SIR வழக்கில் உச்சநீதிமன்றம் போட்ட போடு! நீதிமன்றத்தில் கபில் சிபிலை அலறவிட்ட நீதிபதிகள், அதிர்ந்த திமுக. தற்போது India முழுவதும் பேசப்படும் விஷயம் என்னவென்றால் அது ஒரே ஒரு விஷயம்தான், வாக்காளர் தீவிர திருத்த நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்து வருகின்றனர் எதிர்க்கட்சிகள். SIR நடவடிக்கைக்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. அது விசாரணைக்கு வந்தது. தேர்தல் ஆணையம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பீகாரில் SIR பணிகளை நடத்தியது. அதைத் தொடர்ந்து இப்போது தமிழகம், கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் SIR பணிகள் நடந்து வருகிறது. இதற்கிடையே தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகளின் இறுதிக்கட்ட விசாரணை உச்சநீதிமன்றத்தில் புதன்கிழமை தொடங்கியது. இப்போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் KapilSibal, SIR எனப்படும் இந்த சிறப்பு தீவிர மறு ஆய்வு செயல்முறை சாதாரண வாக்காளர்களுக்கு அரசியலமைப்பிற்கு முரணான சுமையை சுமத்துகிறது. பலர் ஆவணங்களை சமர்ப்பிப்பதில் சிரமப்படுவார்கள். இதனால் அவர்கள் பெயர்கள் கூட வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது மழைக்காலம், அறுவடை காலம் என உப்பு சப்பு இல்லாத காரணங்களை முன்வைத்து வாதாடினார். மேலும் இந்த நடவடிக்கை அடிப்படை ஜனநாயகத்தையே பாதிக்கிறது என கூறினார். இதற்கு பதிலடி கொடுத்த தலைமை நீதிபதி சூரியகாந்த், விழாக்கள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கான நடைமுறைகளை நிறுத்தி வைக்க முடியாது. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர், டிசம்பர் என்பது மழைக்காலம் என்று எல்லோருக்கும் தெரியும். மக்களை தேடி தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகள் வீட்டுக்கே போவார்கள் என்னும் நிலையில் அறுவடைக்கு எந்த பாதிப்பும் வராது என கூறி கபில் சிபலை ஒரு கை பார்த்து விட்டார். மேலும் ஆதார் அட்டை என்பது குடியுரிமைக்கான இறுதியான ஆதாரம் இல்லை. மேலும் ஒரு வாக்காளரை பதிவு செய்ய பயன்படுத்தப்படும் படிவம் 6 உள்ள தகவல்கள் சரியானதுதானா என்பதை தீர்மானிக்க தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளது என்பதையும் இந்த அமர்வு தெளிவுபடுத்தியது. இது தொடர்பாக மேலும் ஆதார் என்பது சலுகைகளை பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் மட்டுமே. ரேஷன் பெறுவதற்காக ஒருவருக்கு ஆதார் வழங்கப்பட்டால் மட்டும் அவர் வாக்காளராகவும் மாற வேண்டுமா? அண்டை நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அங்கு வேலைக்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் வாக்களிக்க அனுமதிக்கப்பட வேண்டுமா என்று தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். தேர்தல் ஆணையம் ஒரு தபால் அலுவலகம் போல செயல்பட்டு படிவம் 6 கீழ் தாக்கல் செய்யும் ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் தானாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பரிந்துரையை உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக நிராகரித்தது. அதாவது தேர்தல் ஆணையம் தனக்கு வரும் எல்லா விண்ணப்பங்களையும் ஏற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்றும் அதை சரிபார்க்கலாம் என்றும் SupremeCourt கூறியிருக்கிறது. முன்பு இதுபோல ஆய்வு நடத்தப்படவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக SIR-ஐ நிறுத்தக் கோரி தேர்தல் ஆணையத்தின் அதிகாரத்தை குறைக்க முடியாது என கூறி கபில் சிபலை ஓடவிட்டார்கள் நீதிபதிகள். அது மட்டுமல்லாமல் நீதிபதி சூரியகாந்த், தேர்தல் ஆணையம் என்பது அரசியலமைப்பால் அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, இதை செய்கிறது. நடைமுறையில் சில குறைபாடுகள் ஏற்படலாம், சுட்டிக்காட்டுங்கள், அவர்கள் சரி செய்வார்கள். தேர்தல் ஆணையத்தை நம்ப வேண்டும் என கூறினார்.